மிகவும் எளிதான வினா, 5 மதிப்பெண் வினா. முதல் தேற்றத்தை கூறணும், அதுக்கு ஒரு மார்க் உண்டு. அதுக்கான பூலியன் சமன்பாடு, உண்மை அட்டவணை, அதே மாதிரி அதுக்கான வரைபடம் வரையணும். இப்போ அதை பார்த்தோம் அப்படின்னா முதல் விதிப்படி என்னென்னா, ஒரு இரு லாஜிக் உள்ளீடுகளின் கூடுதல் நிரப்பியானது அவற்றின் நிரப்புகளின் பெருக்கல் பலனுக்கு சமம். இப்போ நார்கேட்டிங் பூலியன் சமன்பாடுங்கிறது நமக்கு தெரியும். A plus B bar, Y equal A plus B bar. ஒய்ங்கிற வெளியீடு, ஏ மற்றும் பி என்பது உள்ளீடுகள். குமிழ் இணைக்கப்பட்ட அண்டு கேட்டுக்கான பூலியன் சமன்பாடு பார்த்தோம்னா உங்களுக்கு Y equal to A bar dot B bar. இப்போ இதில் பாருங்கள், அதுக்கு ஏ பி உள்ளீடு, ஏ 0 பி 0, அப்புறம் ஏ 0 இருக்கும்போது பி ஒன்றா இருக்குது, அப்புறம் ஏ ஒன்றா இருக்கும்போது பி 0, அப்புறம் 1 1 0 0 0 1 1 0 1 1. இதில் மாதிரி ஏ ப்ளஸ் பி முடியும். ஏ ப்ளஸ் பி போனால் 0 ப்ளஸ் 0 0 தான், 0 ப்ளஸ் 1 1, 1 ப்ளஸ் 0 1, 1 ப்ளஸ் 1 1, உண்மை அட்டவணைப்படி. அப்போ இதுக்கு பார் போட்டோன்னா அந்த 0 இருக்கிறதுலாம் 1 வரும். ஏ ப்ளஸ் பிக்கு வந்து 0 இருக்குது, 0 பார்னா 1, அது காம்ப்ளிமெண்ட் சொல்லுவாங்க. அப்புறம் 1 1க்கு பார் போட்டோன்னா, ஏன்னா ஏ ப்ளஸ் பிங்கிறது 1ங்கிறதால ஏ ப்ளஸ் பி வரும் 1 பார், ஸோ 0. அதே மாதிரி தான் இப்போ 1 இருக்கிறதுலாம் 0 வரும், 1 0 இருக்கலாம் 1 வரும். அடுத்து தனியாக ஏ பார் கண்டுபிடிக்கும் போது இந்த ஏ இருக்கு பாருங்கள் ஃபஸ்ட்டில், இதுக்கு வந்து பார் போட்டிங்கன்னா 0 இருக்கிறதுலாம் 1 வரும். அடுத்ததுலாம் 1 1 இருக்குது, அப்போ 1 1 இருக்கிறதுலாம் 0 0 வரும். அது பிக்கு பார்த்தீங்கன்னா 0 1 0 1ன்னு வருது இங்கே. இப்போ ஒன்று 0 அங்கே ஒன்று இருக்கா, 0 பார் வந்து 1, அடுத்து 1 பார் வந்து 0, அதுக்கப்புறம் 0 பார் வந்து 1, அப்புறம் இங்கே பிக்கு வந்து 1 இருக்குது, அப்போ 1 பார் வந்து 0. A bar dot B பாருங்கும்போது ரெண்டையும் என்ன பண்ணணும், பெருக்கணும். அண்டு கேட்டு வருது. அது ஏயோட காம்ப்ளிமெண்ட் ஏ பாரு, பியோட காம்ப்ளிமெண்ட்டு பி பார், ரெண்டையும் என்ன பண்ணணும், உங்களுக்கு டாட்டுங்கும்போது என்னது அண்டு கேட்டில் கொடுக்கணும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும் உங்களுக்கு 1 dot 1 1, 1 dot 0 0, 0 dot 1 0, 0 0 0. அதற்கான பாருங்கள் அந்த வரைபடம் உங்களுக்கு கொடுப்பாருங்க. இது வந்து நார் கேட்டோட படம். இது வந்து என்ன, குமிழ் இணைக்கப்பட்ட அந்த உள்ளீட்டில் குமிழ் இணைக்கப்பட்டிருக்கும் போது ஏ வந்து ஏ பாராகவும் பி வந்து பி பாராக போகும். இது ஒரு ரெண்டு கேட்டுங்கிறதால உங்களுக்கு என்னது ரெண்டையும் பெருக்கும்பொழுது A bar dot B bar வந்துடும். இப்போ ஒரு நார் கேட்டானது ஒரு குமிழ் இணைக்கப்பட்ட அண்டு வாயிலுக்கு சமம் என்பது நிரூபணமாகுது. அடுத்து இரண்டாம் திட்ட கூற்றானது என்னென்னா, இரண்டு உள்ளீடுகளின் பெருக்கல் பலன் நிரப்பியானது அது நிரப்பியின் கூடுதலுக்கு சமமாகும். இதில் நாண்டு கேட் எடுக்கிறோம். நாண்டு கேட் Y equal to A dot B bar. அதே மாதிரி குமிழ் இணைக்கப்பட்ட ஆறு வாயிலுக்கான பூலியன் சமன்பாடு Y equal to A bar plus B bar.
ஐயா அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஏபி வழக்கம் போல் 0 0 0 1 1 0 1 1 1 இருக்கும். ஏ டாட் பிங்கும்போது 0 0 பெருக்கும்போது 0 0 1 பெருக்கலாம் 0 1 0 1 1 ரெண்டுமே உள்ளீடு வந்து பெருமமாக இருந்தால் தான் அங்கே பெருமம் கிடைக்கும். 1 1னா தான் 1 கிடைக்கும். ஏ டாட் பி பாருங்க, ஏபிக்கு ஏ டாட் பிக்கு வருது, அது அப்படியே 0 1 1 1 0 மாற்றி போட்டுருங்க. அப்படி ஏ பாருங்கிறது ஏக்கு வந்து எங்கெல்லாம் 0 வருது அங்கே 1 1 0 போட்டுடணும். அதே மாதிரி பி பாருங்கும்போது பி லெவலில் 0 இடத்துல 1 1 ஒரு இடத்துல 0 போட்டுருங்க. ஏ பார் ப்ளஸ் பி பார் என்னது? 1 + 1 கூட்டினா 10 வரணும். ஆனால் நம்ம என்ன முன்வேற்ற படி நான் 1 தான் போடுவோம். சரியா? 1 + 0ங்கிறது 1, 0 + 1ங்கிறது 1, 0 + 0 0. இப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? A dot B bar equal A bar plus B bar நிரூபிக்கப்பட்டது. அதாவது இதுலேருந்து என்ன தெரியும்? ஒரு நேண்டு கேட்டானது, இது நேண்டு கேட்டு, ஓகேவா, குமிழ் இணைக்கப்பட்ட ஆர் கேட்டு சமமான. ஏ வந்து ஏ பார் உள்ள போகும், பி வந்து பி பார் உள்ள போகும். ஏ பார் ப்ளஸ் பி பார்ங்கிறது அந்த இதுக்கான வெளியீடு.